வணக்கம். இன்றைய திருக்குறள் பொறையுடைமை, அதிகாரம் பதினாறு, திருக்குறள் எண் நூற்றி அறுபத்தி மூன்று. இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இந்த திருக்குறளில் எடுத்துக்காட்டு உவமையணி வந்திருக்கு. இந்த திருக்குறள் இருக்க எழுத்துக்களோட வரிகளோட பொருள் வந்து இன்மைனா வறுமை, ஓராள்னா தவிர்த்தல், மடவார்னா அறிவற்றார், வன்மைனா வலிமை. அணி வந்து எடுத்துக்காட்டு உவமையணி வந்திருக்கு. இன்மையுள் இன்மை விருந்தோரால், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்மையுள் இன்மை விருந்தோரால்னா வறுமையிலும் கொடிய வறுமை, விருந்தினரை வரவேற்க இயலாத நிலை. ஓகேங்களா? இன்மையுள் இன்மை விருந்தோரால் அப்படின்னா வறுமையிலும் கொடிய வறுமை எதுனா விருந்தினரை வரவேற்க முடியாத நிலை தான் வறுமையிலும் கொடுமைய வறுமை அப்படின்னு சொல்கிறாங்க. வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னா அதுபோல் வலிமையிலும் வலிமை எதுனா அறிவற்றார் செய்யும் தீங்கை வந்து பொறுத்து கொள்வது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இன்மையுள் இன்மை விருந்தோரால், விருந்தினரை வந்து வரவேற்க முடியாத வறுமை இருக்குல்ல, அதுதான் வந்து ரொம்ப கொடியது. அதை விட அதுபோல் வலிமையிலும் அது அதை அதை போல் வலிமையிலும் வலிமை எது ரொம்ப வலிமை அப்படின்னா அறிவற்றவங்க செய்கிற தீங்கை வந்து நம்ம பொறுத்துட்டு போகிறது அதை விட வலிமையானதுன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஒருத்தவங்க விருந்தினை வரவேற்க முடியாமல் ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அது கூட பரவாயில்ல. ஆனால் வந்து ஒருத்தவங்க வந்து நமக்கு தீங்கு செய்கிறாங்கன்னா அதை பொறுத்துட்டு போகிறோம் பாருங்கள், அது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Okay friends, thank you.